எனக்கு நீங்கள் பத்மாவதி யக்ஷினி மந்திரம் கொடுத்தீங்க. அது குழந்தை வந்து பேசுன்னு சொன்னீங்க. அது அந்த குழந்தைகிட்ட என்ன பேசணும் ஐயா?
குழந்தை வந்து பேசுதா?
குழந்தை 2-3 வாட்டி வந்ததுங்க. நீங்கள் பேச சொன்னீங்கல்ல, என்ன பேசணும்னு சொன்னீங்கல்ல, அது
நீங்க எதுக்கு பத்மாவதி யக்ஷன் மந்திரம் ஜெபம் பண்றீங்க?
இது இந்த வித்தைகள் செய்யறதுக்காக ஐயா, சித்து விளையாட்டு வித்தைகள்.
அவர்கிட்ட கேளுங்க. அதுக்கு தானே அதை வரவழைக்கிறீங்க. மந்திரம் ஜெபம் பண்ண உட்காரும்போது, அவர்கிட்ட நீங்க என்ன காரணத்துக்காக உட்காருவீங்களோ, அதுதான் அங்க கேட்க போறீங்க. யக்ஷினி வரணும்னா யக்ஷினி வரணும். யக்ஷினி வந்ததுக்கப்புறம் என்ன வேணும்? அதுக்கு வந்து சில சக்திகள் கிடைக்கணும். அப்ப யக்ஷினி வந்துச்சுன்னா என்ன கேட்க போறீங்க? சில பேர் என்ன நிறைய பேர் இது இது ஒரு சின்ன விஷயமா கேட்குறீங்க. மந்திரம் ஜெபம் பண்ண எதுக்கு உட்காரோம்? ஒரு விநாயகர் மந்திரம் சொல்லிட்டோம், இல்ல காளி மந்திரம் சொல்லிட்டோம், யக்ஷினி மந்திரம் சொல்லிட்டோம் அப்படின்னா, அந்த சாமி வந்ததுக்கப்புறம் அவங்கள்ட்ட நம்ம கேட்கணும். அவங்க எதுக்காக நீங்க உட்காந்து ஜெபம் பண்ணீங்க? அப்ப அவங்க கேட்கறாங்க இல்லையா? நீங்க வந்து வந்துச்சுன்னா கேளுங்க. உங்களுக்கு என்ன தேவை கேளுங்க. ஆனா இதுல புத்திசாலி என்ன பண்ணுவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்ல இப்ப சில முட்டாள்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு பணம் வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்பாங்க. புத்திசாலி என்ன பண்ணுவான்னா, நான் எப்ப கூப்பிட்டாலும் நீ வரணும்னு சொல்லி கேட்பான். ஸோ அது அப்படி கேட்கும்போது தான் அவன் திரும்ப எப்ப எத்தனை தடவை கூப்பிட்டாலும் அது வந்து ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, வந்த உடனே எனக்கு பணம் வேணும், வீடு வேணும், கார் வேணும், பங்களா வேணும், புதையல் எடுக்கணும், அது எடுக்கணும், இது எடுக்கணும். இந்த மாதிரி விஷயம் கேட்டா அதோட போயிடும். திரும்ப உட்காரணும், திரும்ப ஃபர்ஸ்ட் வந்து உட்காந்து அந்த மந்திரத்தை சித்தி பண்ணணும். ஆனா இப்ப இங்க யாரு மந்திரம் சொன்னாலுமே சரி, ஒரு தெய்வம் வருது, இல்ல வந்து சித்தி ஆயிடுச்சு, இல்ல வந்து உங்க முன்னாடி நிக்குது, இல்ல கனவுல வந்து பேசும், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குதோ, இல்ல வந்து நிக்குது அப்படின்னாலும், நீங்க அதுக்கிட்ட வந்து நான் எப்ப கூப்பிட்டாலும் உன்னை நினைச்சு கூப்பிடும்போது நீ எனக்கு வரணும், எப்பவுமே எனக்கு கூடவே இருக்கணும். இதுதான் எல்லாருமே கேட்கணும். இது நீங்க கேட்டாலே நீங்க எப்ப கூப்பிட்டாலும் வந்துரும். அவ்வளவுதான். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பெட்டிக்குள்ள வந்து சாக்லேட் இருக்கு, இல்ல வந்து ஒரு பணம் இருக்கு, இல்ல காசு இருக்கு, இல்ல ஏதோ ஒரு நகை இருக்கு, செயின் இருக்கு. அத அத வச்சு அவங்க கை சுத்தும்போது அந்த பொருள் அவங்க கைக்கு வந்துரும். அது அது வந்து மறையாது. ஆனா ஒரு சில யட்சணிகள் இந்த குரலி, குட்டிச்சாத்தான், இந்த ஜின் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இன்னொரு இடத்துல இருந்து கொண்டு வரும். சம்மந்தப்பட்டவங்ககிட்ட இருந்தோ, இல்ல சம்மந்தப்படாம இருந்தாலும் சரி, அங்கருந்து கொண்டு வந்து குடுக்கும். அது ஒரு சில கட்டத்துல மறைஞ்சிரும். இதுல நெறைய உள்ள ரகசியங்கள் இருக்கு.
எனக்கு ஒரு 1,00,000 கொடுத்தாருங்க ஐயா அவரு. அதை நான் அப்படியே தான் வச்சிருக்கிறேன் ஐயா, என்ன செலவு பண்ணாத. அது செலவு பண்ணலாமா?
பண்ணலாமே.